Cuddalore மாவட்டம் திட்டக்குடி சுற்றுவட்டார பகுதியில் பெய்த தொடர் கனமழையால் சிறுபாக்கம் அருகே ஏரி நீர் ஊருக்குள் புகுந்து கிராம மக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருள் வழங்க கேட்கலாம். அருள், வணக்கம். எந்தெந்த கிராமங்கள் இந்த ஏரி நீரில் நீர் அதிகமாக வருவதால் இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் உதவிகள் தற்பொழுது கிடைக்க பெற்றிருக்கிறதா? விரிவான தகவல்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் வேப்பூர், திட்டக்குடி, சிறுபாக்கம் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த 3 மணி நேரத்துக்கு மேலாக பரவலாக மழை பெய்தது. இந்நிலையில் சிறுபாக்கம் அருகே உள்ள குடிக்காடு கிராமத்தில் உள்ள ஏரி மழை நீரால் நிரம்பி உபரி நீர் வெளியேறும் இடத்தில் இருந்த தடுப்பணை முற்றிலும் சேதமடைந்திருந்ததால் அதன் வழியாக ஏரி நீர் முழுவதும் வெளியேறி மங்களூர் கிராமத்தில் உள்ள காட்டாற்று வெள்ளம் போல் புகுந்தது. கிராம மக்கள் கடும் அவதியடைந்தனர். இதனால் வீடுகளுக்கு செல்ல முடியாமல் வீதியிலே நின்றனர். அதிகாரிகள் குடிக்காடு கிராமத்தில் உள்ள ஏரியில் சேதமடைந்த தடுப்பணையை சரி செய்ய வேண்டும் என பல முறை கோரிக்கை வைத்தும் அதனை கண்டுகொள்ளாமல் அலட்சியம் காட்டி வந்ததாலே இந்த அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நன்றி அருள், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.